நான் doctor Ramanathan Archuna, Chavakachcheri base hospital. இப்போ வரைக்கும் நான் தான் எம்எஸ். எனக்கு வந்து இப்போ பிடி சார் மற்றது போலீஸ் எல்லாருமே வந்திருக்கணும். என்னை அரெஸ்ட் பண்ண போகிறேனாவன்ட்டு சொல்லி கேட்கணும். நான் சொன்னேன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போங்கோ, என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்லி வர மாட்டேன்னு சொல்லி சொன்னால். மற்றது இந்த டைமில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நான் மட்டும் தான் நிற்கிறேன். அப்போ என்ன இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனால் இந்த டைமில் டெத் ஆகினால் வந்து நாளைக்கு எனக்கு கேஸ் போடலாம், நான் தான் காரணம்னு சொல்லி.
சாப்பாடு என்ன வேணும்? இங்கே போயலாது, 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 போயலாது.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்? ஒருக்கா சத்தம்
ஒரு ஆளை கைங்கோ.
மாத்திரத்துக்கு இரவிரவாக வந்து
சத்தம் ஒரு ஆளை கைங்கோ.
இந்த உங்களை மாத்திரத்துக்கு இரவிரவாக நள்ளிரவுல வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார பணிப்பாளர் இரவுல வந்து உங்களை மாற்றத்துக்கு நடவடிக்கிறோம். ஆனா இந்த இரவுல வந்தா நாங்கள் வந்து விட முடியுமா? இல்ல.
நீங்க அப்படி பயப்பட வேணாம். இங்க புடுங்கலாம், இங்க புடுங்கலாம். இரவுல சட்டம் இல்ல, இலங்கையில சட்டம் இல்ல. இரவுல ஒருத்தர் நீங்க போயிடாது. அப்படிப்பட்ட நாடு இல்ல இது.
மாகாண பணிப்பாளர்
69 லட்சம் ஜனாதிபதி அடிச்சு நாடு.
மாகாண பணிப்பாளர்
69 லட்சம் ஜனாதிபதி அடிச்சு நாடு. பயப்படாதீங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம்.
வெளியேற்றலாம்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம். நடக்கிற என்னன்னு பாப்போம். நாங்க சாப்பாடு கொடுப்போம். நாளைக்கு என்ன நடக்குன்னு பாப்போம்.
இது இந்த நிகழ்ச்சி தான் தெரியும்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம். உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்?
டாக்டர், நீங்கள் வெளியேறின அடுத்த நிமிஷம் உள்ளுக்க அடுத்த வைத்திய அத்தியட்சர் கடமை.
கட்டாயம்.
ஒரு கள்ள டாக்டரும் இங்க இருக்கலாம்.
நாங்கள் எங்களுக்கு அரசியல் தெரியும். நாங்கள் மருந்துக்கு வர மாட்டோம்.
மக்களோட காசுல படிச்சு மக்களோட காசுல இலவசமா படிச்சு போட்டு எல்லாம் இலவசமா வாகனம் இலவசம்.
இந்த வைத்தியர்கள் வந்தா மருந்து எடுக்க மாட்டோம். செத்தாலும் எடுக்க மாட்டோம். வேற வைத்தியர்கள்.
கள்ள நாயல் மக்களை கொல்ற நாயல் கொலையாளிகள் அவங்கள நீதிமன்றத்துல நிப்பாட்டணும்.
என்னத்துக்காக போகணும்னு நிக்கிறீங்க? என்னத்துக்காக போறீங்க?
அந்த கள்ளனை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரணும்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு?
கேலிக்காரன் கள்ளன்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு? என்ன காரணம்?
17 மில்லியன் டாலர், 17 மில்லியன் டாலர் கொடுத்திருக்காரு. மெஷின் எங்க? ஹாஸ்பிட்டல் அந்த மெஷின் எங்க? மெஷினுக்கு என்ன நடந்தது?
ஓகே ஓகே,
நிப்பாடுங்க டாக்டர், காயக்க போறாரா? நிப்பாடுங்க. என்ன காயக்க போறா? நிப்பாடு.
நிப்பாட்டுங்க.
ஒரு கொஞ்சம்
சத்தம் கூட
நாளைக்கு விடிய 8 மணி தான் சட்டப்படி நான் கடிதத்தை எடுக்கலாம். வற்புறுத்தி பார்த்தவா கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போட்டு ஃபேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா. நான் கடிதம் எடுக்கல.
ஓகே,
அதே போல சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு பாஸ்கெட் தெரியும், நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சி காட்டினவ.
இல்ல இல்ல, let them bring it.
இல்ல ஒரு
அவரை கேட்க
சத்தம் போடாங்க, கதைக்க விடுங்க.
அது சட்டப்படி செல்லுபாடியாண்டா இவர் என்னத்தையா வச்சு போட்டு நேரத்தையாவது வாய்ச்சி காட்டினா தானே.
ஆமா ஆமாம்.
அப்ப நான் அதை பேசாம பாய் சொல்லும் போது உண்மையானவே 3 நாள் சாப்பிடவே இல்லை. நேற்று 4:30 படுத்துனா 5:30 கிளம்பிட்டேன். இப்போ உண்மையான நான் பார்த்தேன்னா வெளியே போய் சாப்பிட்டு வந்து
இல்ல, நான்
நீங்க போக வேண்டாம், நீங்க போக வேண்டாம். இந்த திருடர் கூட்டம் செய்வாங்க.
எடுக்கிறாங்க, சாப்பாடு எடுக்கப்பட்டாங்க.
நாளைக்கு ஒபிஷியலா போய் நான் இந்த மேசரை நான்
சாப்பாடு உங்களுக்கு வரும்.
இல்ல, நாளைக்கு 8 மணிக்கு ஏற்பாடு.
தானே
அது அது வழியில, அது வழியில
மக்களோட வரிப்பணத்துல வாழ்ற நாயெல்லாம் என்ன செய்யறாங்க? மக்களோட வரிப்பணம், மக்கள்கிட்ட அடிக்கிற வரிப்பணம்.
இல்ல அர்ஜுனன் சார்,
அவர்தான் எம்எஸ்.
நான் ஒரு இடமே சைன் பண்ணல.
இல்ல இல்ல, சைன் பண்ணாட்டிலும் உங்களால செயற்படுத்த முடியும்னு சொல்லி சொன்னா ஏன் எதுவும் செய்யலாது?
நீங்க சைன் பண்ண வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா துணிஞ்சு நில்லுங்க. நாங்க நிக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பாப்போம். நீங்க பயப்பட வேண்டாம். சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதான்.
கொஞ்சம் பொறுங்கடா.
அதை கண்டுபிடு, கதைக்க விடுங்களா?
3 நாள் சாப்பிடாம கிடந்து பேச பார்த்தோம். இவங்க 3 நாள் போய் உங்க இருந்த போட்டு வந்து வந்து பேச பாக்குறாங்க. நான் சாப்பிட்டு நான் உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சொல்லி போகணும்னு சொல்ற வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன். இப்ப ஏதோ சாப்பிட போகணும்னு படிக்கிட்டு நான் இப்ப நான் உங்களுக்கு இருக்கிறேன். நாளைக்கு விடிய 8 மணி போவேன்.
சாப்பாடு வரும். சாப்பாடு
ஐயா, உங்களுக்கு சாப்பாடு வரும் ஐயா.
சாப்பாடு வரும்.
சாப்பாடு வரும் ஐயா.
நில்லுங்க.
சாப்பாடு வரும், நீங்க உள்ள போங்க.
வெளியா வச்சு அரெஸ்ட் பண்றப்பல உங்களை சாப்பிட விட்டாலும் சாப்பிட விடுறது இதுக்காக
சார், சாப்பிட வர்றதே தெரியும். நீங்க சாப்பிடாதீங்க, உள்ளுக்க இருந்து வெளியில இந்த வரைக்கும் வர வேண்டாம். இன்றைக்கு மட்டும் வராதீங்க.
இதுல தமிழ் தெரிஞ்ச போலீஸ் உத்தியோகத்தர் இருக்கிறீங்களா?
நீங்க நாளை பிறகு வராதீங்க.
கோடிக்கால மட்டும் போயிடாதீங்க.
நீங்க ஜோசிங்க.
இன்றைக்கு மட்டும் வராதீங்க.
இந்த சனத்துக்கு வந்து எவ்வளவு சாமான களவெடுத்து வித்திருக்காங்க வெளியில.
உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணுமோ முழு சாப்பாடு உங்களுக்கு நாங்கள் தரோம்.
அவங்களே நீங்க பிடிக்கணும். அந்த கல்லறை பிடிங்க.
இல்ல, இது
தமிழ் தெரிஞ்ச போலீஸ் உத்தியோகத்தர் உங்களுக்கு விளங்கும் தானே?
உங்களுக்கு முழு இது நாங்கள் தரலாம்.
ஒன்று சொல்றோம்.
பக்கத்துல இருக்க உங்க அதிகாரிகளுக்கு சொல்லுங்க, அந்த கல்லறை பிடிக்க சொல்லி.
முழு நாங்கள் தரலாம்.
ஏன் இந்த அப்பாவியல்ல கை வைக்கிறீங்க?
அரெஸ்ட் பண்றதுக்கு தான் இவன் பிளான் பண்ணினோம்.
இந்த நாட்டு அரசாங்கம் கொடுத்ததை உங்களுக்கு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அரசாங்கத்தின் சொத்தை கொள்ளை அடிச்சிருக்காங்க. அந்த கல்லறை பிடிக்க உங்களுக்கு வழி இல்லையா?
உங்களுக்கு சாப்பாடு வரும். அர்ஜுனா, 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 கோடிக்கால மட்டும் போகக்கூடாது. அர்ஜுனா
நீங்க வெளியில வரக்கூடாது. நீங்க உள்ளுக்க வாங்க, சாப்பாடு ஓகே.
என்ன வேணும்? சாப்பாடு வருது, உங்களுக்கு சாப்பாடு வருது. இல்ல, இன்றைக்கு மட்டும் இல்லைங்க, மிச்சம் இருந்து பார்ப்போம்.
போலீஸ்காரனை வற்புறுத்தினவ, சைன் வைக்க சொன்னவ, புத்தகத்தை தேடி எடுத்து அதில் சைன் வைக்க சொன்னவன். நான் ஒன்றுமே ஓமன்ட்டு சொல்லலை, அது எனக்கு எதிராகவே பாவிக்கப்படும். என்ன வந்து நான் சைன் பண்ணி போட்டு போகாமல் நிற்கிறேன்னு சொல்லி எனக்கு விஓபி அடிச்சு இந்த வேலையெல்லாம் பண்ணேன். இப்போ நான் சொல்கிறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்த தமிழ், எனக்கு பயம் இல்லை. நான் கிபிர் புக்காரா இந்த எல்லா ஆணிக்கும் நான் இவன் 2005ஆம் ஆண்டு வந்து ஏ லெவல் எடுக்க வந்து நான் ஏ லெவலுக்கு டிஸ்கஷனுக்கு போகிறாங்க. அப்போ கூட நான் விளக்க கொண்டு அமைக்கிற சுட்டா பரவாயில்னு போகிறேன். எனக்கு தெரியும் ஒன் புள்ள பூச்சியை சுட மாட்டாங்க வந்து. அதால் நான் அப்படியே பயம் இல்லாத தான் அந்த நேரம் இரவுல கேர்ஃபியூ போட்டால் கூட நான் போய் இரவு இருந்து படித்து தான் நான் துலா எல்லாம் வச்சு தான் கேம்பஸுக்கு போனாங்க. நான் யாழ்ப்பாணத்திலேயே பிறந்து வளர்ந்து யாழ்ப்பாணத்திலேயே கஷ்டப்பட்டு இந்த அம்மா அப்பா வந்து 2009ஆம் ஆண்டு காணாம ஆக்கப்பட்டவர். அம்மா வந்து அதுக்குள்ளே காணாமல் இந்த சகோதரங்கள் அங்கே நடந்த Kilinochchi யில். நான் இப்போ இவை என்னென்றாலும் இவை திடீர்னு வந்து என்ன தோசை வந்து கதைக்கணும், என்ன வந்து தெற்குல இருந்து பிளான் பண்ணி இங்கே அனுப்பினாண்டு கதைக்கணும், அப்படியெல்லாம் கதைக்கிற உண்மையாகவே சந்தோஷம். அப்படியும் எனக்கு எல்லாரும் நினைச்சின விட எனக்கு உண்மையாக சந்தோஷம். ஏனென்றால் அப்படி ஒரு பொசிஷன் வந்து என்ன இப்போ நான் சும்மா ஒரு வந்து டாக்டரை வந்து இப்போ செலிபிரிட்டி ஆக்கிட்டாங்க. அது அப்புறம் எந்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்களோ தெரியாது. எனக்கு இவங்களாவே கதைச்சு இவங்களாவே எல்லாரும் எனக்கு ஃபேன்ஸை கூட்டி கொண்டு வராங்க. அந்த ஃபேஸ்புக்கை திறக்கவே நடக்க அப்போ ஓப்பன் பண்ணுறேன், அப்போ ஓப்பன் பண்ணது இல்லை. வாட்ஸ்அப் அது ரெண்டும் ஓப்பன் ஆகுது இல்லை. ஃபாரின்ல இருந்து எடுக்கிற எல்லாருக்குமே நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன நான் ஒவ்வொரு ஒருவருக்கும் திருப்பி கோல் எடுத்து கதைப்பேன். இப்போ ஒரு கோல் கூட ஆன்சர் பண்ணலாமல் இருக்குது. இப்போ ரைட் கரண்ட் இஷ்யூவை சொல்கிறேன். இப்போ இன்றைய பின்னரம் பிடி வந்தவர், இன்றைக்கு சனிக்கிழமை பின்னரம் ஏழகால் பிடி வந்தவர். பிடி வந்து வந்து எனக்கு சொன்னவர், இன்னொரு ஒரு கத்து உரைக்குள்ள ரெண்டு கத்தி ரஜீவையும் விடுங்க, ரஜீவும் எம்எஸ்ஆ இருக்கணும்னு சொன்னேன். இப்போ என்ன தாண்டி எனக்கு ஒப்பீனியன் சொல்லல, இது பப்ளிக் ஒப்பீனியனாக போயிட்டு சனம் உண்டா செய்து ஓகே வாங்க போங்கண்டா. நான் கிளியராக இந்த ஃபேஸ்புக்கில் சொல்லியிருக்கேன். சனம் போங்கன்னு சொன்னால் நான் போவேன், சனம் இருப்பேன் இருப்பேன். இது வந்து பப்ளிக் இஷ்யூ ஆகிட்டுது. அதை வந்து பொதுமக்கள் பலம்ன்றது வந்து உலகத்திலேயே மார்க்கஸ் டென் வந்து சொல்லியிருக்கார், பொதுமக்கள் பலம்ன்றதை யாரிடையும் உடைக்கலாம்னு சொல்லி. இது பொதுமக்கள் பலமாக போயிட்டு எனக்கு போலீஸ்காரர் வந்து சொன்னவன், நீங்கள் வந்து பொதுமக்களை உசுப்பேற்றி பொதுமக்களை வந்து பப்ளிக் அண்ட்ரஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பெரிய இதாக இருக்கணுங்கன்னு சொல்லிட்டு அதில் நான் பப்ளிக்கிட்ட வந்து கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது வன்முறையில் போகக்கூடாது, டாக்டர் மயூரனுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்யக்கூடாது, டாக்டர் மதிவாணனுக்கு ஒன்றுமே செய்யக்கூடாது, டாக்டர் கமலா ஜெயக்கு ஒன்றுமே செய்யக்கூடாது, அவங்க பிபிக்கு எல்லாம் போய் நீங்கள் மருந்து எடுக்கணும் ஒவ்வொரு நாளும். டாக்டர் இந்திரமார் வந்து யாழ்ப்பாணத்தில் வேலை செய்யணும், அவரை நீங்கள் வடிவாக கவனித்துக் கொள்ளணும், அவை ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாது, பப்ளிக் தான் அவைய பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ளணும். மற்றது வந்து நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இவ எனக்கு தனிப்பட்ட விதத்தை தாக்கு போய் இது வந்து ஒரு பொது பிரச்சனையாக போய் கடைசியாக நேற்று கூட டிப்பரில் அடிபட்ட பேஷண்ட். அதுக்கு பிறகு நான் தனியாக தான் பார்த்தேன், நான் நேற்று ஃபுல்லாக நான் தனியாக தான் பார்த்தேன். எனக்கு எங்களோட ஸ்டாஃப் தர சப்போர்ட் மாதிரி உலகத்தில் எந்த உலகத்துலையும் அப்படி ஸ்டாஃப் போட்டிருக்காது. உடனே உடனே ஒவ்வொரு ஒரு செகண்டும் அதை போடுங்க, இதை போடுங்க, அதை போடுங்க, கனிவிழா போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க, ஒவ்வொரு செகண்டும் வந்து எல்லாமே எனக்கு உதவி செய்ய இருக்கணும். இந்த நர்சிங் ஸ்டாஃப், இந்த HSA staff, என்ன விருப்பம் இருக்கிற டாக்டர்ஸ், இப்போ அது 25 டாக்டர்ஸ் அங்கே போயிருக்கணும், அதில் 19 டாக்டர்ஸ் வாரேன்னு சொல்லி எனக்கு பர்சனலாகவே கால் பண்ணி சொல்லியிருக்கணும். அண்ணா எனக்கு மட்டும் விஓபி அடிச்சிட்டாங்க கொண்டு ஏன்னா அவைக்கு இன்றைக்கு tomorrow morning they eligible for VOP. VOP அடிச்சான்னு சொன்னால் அவை நானும் அவையும் வித்தியாசம் இல்லைன்னு செய்தான்னு சொன்னால் இந்த ஜொப் எல்லாம் இல்லாமல் போயிருக்கேன். நான் அவைகிட்ட இப்போ சொன்னது வாங்க திருப்பி. ஜிஎம்ஓன்றது வந்து ஒரு மதப்படி ஒன்று ரெண்டு பேர் வந்து ட்ரேட் யூனியன் ஒன்று ரெண்டு பேர் வந்து ஆட்சி செய்து பப்ளிக்கை கொள்ள விடையில வாங்க வாங்கன்னு சொல்லி அவன் பயந்து நிற்கிறோம். பெரும்பாலும் நாளைக்கு வரையும் எதிர்பார்க்கணும். இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் வந்து பிடி நாளைக்கு விடிய காலம் 8 மணிக்கு, இந்த சனிக்கிழமை பிடி நாளைக்கு விடிய 8 மணிக்கு வந்து சொல்லியிருக்கார். தான் புதுசாக அவர் எம்எஸ்ஐ கொண்டு வந்து இது அப்பாயின்மெண்ட் பண்ணாருன்னு சொல்லி எனக்கு அதை பற்றி தெரியலை. அவர் அப்பாயின்ட் பண்ண இயலாது, நான் அதுக்கு அப்ரூவ் பண்ண மாட்டேன், நான் வெளியே போக மாட்டேன். பப்ளிக் என்ன வெளியே வந்து இன்றைக்கு ஒரு நாளைக்கு ராமநாதன் சொன்னால் வெளியால் போகணும்னு சொல்லி ஒரு உற்சவம் நடக்கும் வரைக்கும் கொடியை கூட வெளியே எடுத்துக்கொண்டு எரிக்க வேண்டாம். தற்சமயம் உங்களை ஏதாவது செய்தாலும் உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கீங்கோ. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இது வந்து ஒரு பப்ளிக் விஷயம்னு சொன்னால் எனக்கு ஒரு 3 months time தர சொல்லி நான் இப்போ டாக்டர்ஸையும் ஜிஎம்ஓயும் அவையும் நான் வந்து அவன் ஸ்டேட்லேருந்து இறங்கி வர சொல்லல. 3 months time நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம். என்னோட ஒர்க் பண்ண சமீரை மற்ற எனக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒவ்வொரு டாக்டர்ஸுக்கும் தெரியும் நான் எப்படின்னு சொல்லி அவைக்கே தெரியும். தங்களுக்கே குற்ற உணர்வு அவைக்கே இருக்கும். திருப்பி உங்கள்கிட்ட கேட்குறேன், எனக்கு வளமையாக எல்லாத்தையுமே மன்னிக்கிற மறக்கிற குணம் இருக்குது. திருப்பி வாங்கோ, நான் உங்களுக்கு ஒரு இதுவும் செய்ய மாட்டேன். நீங்கள் திருப்பி வேணுமென்றால் நான் செய்கிறேன்னு சொல்லி எழுதி தந்தால் கூட நான் திருப்பி போகிறேன். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு முதல்ல உங்களை ரொம்ப நம்பினான். உங்களோட அவ்வளவு சேர்ந்து இல்லாமல் இயங்கினா நீங்கள் ஒன்று ரெண்டு இந்திரோ மறக்காண்டி நீங்கள் எல்லாருமே செய்தீங்க. சமீரை நான் நீங்கள் அதை பார்த்து கொடுப்பேன் நினைக்கிறேன். உங்களுக்கு தமிழ் நல்லா விளங்கும். நீங்கள் சிங்கள டாக்டர், நீங்கள் உங்களுக்கு நல்ல சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. சமீராவும் அந்த பீடியாட்ரிக் டாக்டர் போர்டு டாக்டர்ஸ் பற்றி எல்லாமே நல்லாவே சொல்லினோம். இந்த சிங்கள தமிழ் பிரச்சனையை கொண்டு வர விடாதீங்கோ, அந்த பொலிட்டிஷியன் இந்த பொலிட்டிஷியன் சொல்லி எல்லா எனக்கு என்ன சந்தோஷமான விஷயம்னு சொன்னால் எந்த விஷயத்துல மட்டும் எல்லா பொலிட்டிஷியன்ஸும் வந்து உண்டா நிற்கணும். எனக்கு அது சரியான சந்தோஷம். எல்லாரும் உதவி செய்யறதுக்கு பண்ணணும். இப்படியே இந்த பிரச்சனை மேலே மேலே போய் பப்ளிக்கை பாதிக்காமல் கொண்டு போனால் நாளைக்கு நான் நினைக்கிறேன் வடக்கு மாநிலத்தில் கட்சியில இருக்கான்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு தனி ஒரு இதுக்கு வருமினோன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு எல்லாருமே இல்லை சந்தோஷமா இருக்கணும், என்னோட ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் எடுத்து காய்ச்சி கொண்டிருக்கணும். எனக்கு பேர் சொல்ல இல்லை, அது எல்லாரும் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். முக்கியமாக வந்து டக்ளஸ் சிவானந்த அமைச்சர் அவர்கள் வந்து எனக்கு தேவை உதவிகள் வந்து அதை விட அங்கஜன் டாக்டர் என்னோட எனக்கு நான் அங்கஜன் டாக்டர் நான் கண்டதும் இல்லை, வாய்ஸ் கேட்டதும் இல்லை, கதைச்சதும் இல்லை. அவர் அந்த டிசிசி மீட்டிங்கில் கதைச்ச விஷயங்கள், மற்றது ஒரு சில பேர் கதைச்சு போட்டு இப்போ இந்த எல்லாரும் அந்த பக்கம் கதைக்கணும் ஒன்று மாறி கதைச்ச விஷயங்கள், அப்படியான விஷயங்கள்லாம் மக்கள் சொல்லியிருக்கணும். நான் கேட்கல. எல்லா எம்பி மேட்டர் நான் கேட்குறேன். நான் இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணேன். இது ஒரு மருத்துவ மாஃபியா வந்து உலகம் முழுக்க தெரியும். அதை நாங்கள் முட்டா அழிக்கல அது வந்து. ஆனால் நாங்கள் எங்கடா முடிஞ்ச வரைக்கும் பேஷண்ட்டை காப்பாற்றுவோம். காசு இருக்கிற சனம் கொண்டு கொடுக்கணும், பிரச்சனை இல்லை. பட் காசு இல்லாத சனம் வந்து எனக்கு எல்லாருக்குமே ஈக்குவல் ட்ரீட்டபிள் ரைட் இருக்குது. அது வந்து ஹியூமன் ரைட்ஸ். அது நாங்கள் ஈக்குவலாக ட்ரீட் வந்து செய்வோம். நானுமே யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாண தமிழன். நான் ஒரு இனத்துவாசம் ஒன்றும் பார்க்கல. என்னை வளர்த்தது டாக்டர் அர்ஜுன திலகரத்ன சார். என்ன ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆக்கின வந்து அர்ஜுன திலகரத்ன சார். என்ன அப்பா மாதிரி பார்த்து கொண்டு வந்து டாக்டர் சந்தன விஜயசிங்க சார். அவையெல்லாம் என்ன கால் பண்ணி சொன்னுவேன், நீ உங்கள் இருக்காத, இது வேண்டாம், பிரச்சனை கூட அவைகிட்ட கதையை கூட கேட்காம நான் பப்ளிக் இஞ்சியை நிற்கிறேன். அவ இன்னும் அங்கால வா வாண்டவ நேற்று கூட கேட்டவ நேற்று காட்டாஸ்திரி ஹாஸ்பிட்டலில் வந்து எடுக்க சொல்லி, பேரான ஹாஸ்பிட்டலில் வந்து டிப்யூட்டி டைரக்டர் போஸ்ட் எடுக்க சொல்லி எல்லாருமே என்ன கேட்டவ. நான் போகல. இந்த தமிழினன், நான் பிறந்த தமிழ், இந்த அம்மா அப்பா வந்து நான் தமிழுக்கான தான் லூஸ் பண்ணினேன். அது நான் யாழ்ப்பாணத்தை வாழ்க்கையில் போக மாட்டேன். இவ பொலிட்டீஷியன் அடிச்சதை தெரியாது, பிடி வந்து சூழ்ச்சி என்ன அனுப்பிடாது. அப்படி நான் போகிறேன்டா கூட இல்லை பப்ளிக்காக வந்து போவேன்னு சொன்ன மாதிரி தான் நான் போவேன். Thank you so much. சாப்பாடு இல்லாததால் இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். உண்மையாகவே நான் குவார்ட்டர்ஸில் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஃபேஸ்புக்கில் அடிக்கடி லைவில் வந்து காட்டி கொட்டுறேன். நித்ரோலும் வரைக்கும், பெரும்பாலும் நித்ரோல மாட்டேன். நான் நித்ரோலும் வரைக்கும் நான் வந்து உங்களை காட்டி கொண்டிருக்கிறேன். நான் எந்த தமிழ் சனம் சொல்லாமல், இந்த தமிழன் ஒருத்தன் வாயத்திலிருந்து வெளியே போடா என்று சொல்லாமல் நான் இந்த ஹாஸ்பிட்டல் கேட்டை தாண்ட மாட்டேன். உயிரோட பிணமாக கொண்டு போகிறேன்டா பிணமாக கொண்டு போகட்டும். நான் ஒரு தமிழனுக்கு பிறந்தவன், தமிழுக்காண்டி உயிரை கொடுத்தவனுக்கு பிறந்தவன், நான் போக மாட்டேன். என் அப்பா வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும் யாருன்னு சொல்லி, அதை நான் போக வேண்டிய தேவை எனக்கு இல்லை. Thank you so much. ஒருத்தரும் ஒரு பிரச்சனை படாமல் இருங்கோ. நான் ஃபேஸ்புக்கில் ஒரு ஏதாவது நீங்கள் போடணும்னா ஃபேஸ்புக்கில் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இப்போ எனக்கு சாப்பாடு கூட செய்து கொண்டிருந்தாக்களுக்கு நன்றி. ரூமில் வந்து ஒரு சாப்பாடு இருக்கையில் அதால் இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். நான் உண்மையாக வெளியே போக வழி கிட்டது இவங்களுக்கு பயந்து இல்லை. உங்களுக்கு அந்த வீடியோ நான் போட்டு நான் வடிவா இவங்களுக்கு பயந்து வெளியே போகிறேன்னு சொன்னால் அப்பயே போயிருக்கணும். வெளியே இவங்களுக்கு பயந்து போலீஸ்காரருக்கு பயந்து போகல.